Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 24 மணி நேரத்தில் நடந்த முக்கியமான செய்திகளை அதனுடைய சுருக்கமாக இப்ப பார்த்துடலாம். இப்ப கொஞ்சம் காமெடியான நியூஸ் பார்ப்போம்.
வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்தக்கூடிய my dear brother Rajiv Gandhi அவர்களே, my dear brother Rajiv Gandhi அவர்களே, வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்தக்கூடிய my dear brother Rahul Gandhi அவர்களே, my dear brother Rahul Gandhi அவர்களே.
ஸ்டாலின் அவர்கள் இங்க இருந்து நேரா Bihar போயிருக்காரு. அங்க போய் இண்டி கூட்டணி மீட்டிங்ல பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்ப்போம். அதுக்கு அப்படியே பாயிண்ட் பாயிண்ட் ரிப்போர்ட்டல் கொடுத்துருவோம்.
வாக்குப்பதிவு நடந்தா பாஜக கூட்டணி தோத்துடும்னு மக்களான உங்களை வாக்களிக்க விடாம தடுக்கிறாங்க.
உண்மையான நேர்மையான வாக்குப்பதிவு நடந்தா பாஜக கூட்டம் தோத்துருன்ட்டு உங்களை வந்து வாக்களிக்க விட மாட்டாங்களா மக்களை பார்த்து சொல்றாரு. அதுக்கு ஹிந்தி டிரான்ஸ்லேஷன் வேற பண்ணுவாங்க பாருங்க.
अगर निष्पक्ष और सही तरीके से मतदान हुआ तो भाजपा गठबंधन हार जाएगा।
ஓகே ஜாயேகா.
इसलिए जनता को मतदान से रोकने का षड्यंत्र रचा जा रहा है।
தேர்தல் ஆணையத்தை கீ கொடுத்தா ஆடுற பொம்மையா மாத்திட்டாங்க.
चुनाव आयोग को वो रिमोट से चलने वाली कठपुतली बना चुके हैं।
தேர்தல் ஆணையத்தை கீ கொடுத்தா ஆடுற பொம்மையா மாத்திட்டாங்களாம். திரும்ப திரும்ப ஒரே கேள்விதான் கேட்கிறோம். தேர்தல் ஆணையம் நடத்திய தேர்தலில் தானே 2024ல 40க்கு 40 நாங்க ஜெயிச்சிருக்கோம் என்று பெருமை பீத்து கொண்டீங்க. ஆமாவா இல்லையா? 40க்கு 40, 40 40, 40 40, திராவிட மாடலுக்கு மக்கள் போட்ட மதிப்பெண், மக்கள் போட்ட மதிப்பெண் என்று சொல்லிவிட்டு இப்போ தேர்தல் ஆணையமே காம்ப்ரமைஸ் என்று Rahul Gandhi சொன்னதை நீங்களே சொன்னா தமிழ்நாட்டு மக்கள் கை கொட்டி சிரிக்க மாட்டாங்களா? தேர்தல் ஆணையம் காம்ப்ரமைஸ்டாக இருந்தா எப்படி 40க்கு 40 ஜெயிச்சிருக்க முடியும்? ஓட் சோரி என்று அவங்க தான் சொல்றாங்கன்னா ஏன்னா அவங்க தோத்துக்கிட்டே இருக்கிறவங்க. தமிழ்நாடு நீங்க ஜெயிச்சிருக்கீங்க, நீங்களும் இப்படி சொன்னா அப்ப தோத்தாலும் தேர்தல் ஆணையம் தப்பு, ஜெயிச்சாலும் தேர்தல் ஆணையம் தப்பு. இப்ப என்னதான்பா பண்ணும் தேர்தல் ஆணையம்? ஜெயிச்சவங்களாம் தோத்தவங்கன்னு அறிவிக்கணும், தோத்தவங்களா ஜெயிச்சவங்கன்னு அறிவிக்கணுமா? என்னவோ ஸ்டாலின் அவர்களே அவங்க கூப்பிட்டாங்க. சோ அவங்களுடைய அந்த டியூன்ஸ்க்கு இவர் பேசி ஆகணும், அதனால பேசிட்டு இருக்காரு. அடுத்து என்ன சொல்றாருன்னு பார்ப்போம்.
65 லட்சம் Bihar மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கினது ஜனநாயக படுகொலை.
65 लाख Bihar वासियों को मतदाता सूची से हटाना लोकतंत्र की हत्या है।
ஜனநாயக படுகொலை, 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கி விட்டாங்க. சூப்பர். யாரோ ஒரு XYZ ரேண்டமா ஒரு ஆஃபீஸ்ல உட்காந்துக்கிட்டு எலெக்ஷன் கமிஷன் அங்கேருந்து இந்த பாருப்பா அந்த ஒட்டுமொத்த பூத்துல இருக்கிற வாக்காளர்லாம் தூக்கு அப்படி தூக்குச்சா? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று வீடு வீடாக வீடு வீடாக போய் ஒரு முறைக்கு 3 முறை போய் என்ஷூர் பண்ணி இவ்வளோ பேர் பல லட்சம் பேர் இறந்து போயிட்டாங்க. செத்தவன் பேர்லாம் அப்படியே வச்சிருக்கணுமா அந்த ஓட்டர் லிஸ்ட்ல?
ஒரே கேள்வி தான் கேட்கிறோம், செத்தவன் பேரு இருக்கணுமா இருக்கக்கூடாதா? அதுக்கு பதில் சொல்லுங்க. சரி, அடுத்து பர்மனண்டா வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிட்டான், அவன் பேர் இந்த இடத்துல இருக்கணுமா இருக்கக்கூடாதா? போலியான வாக்காளர்கள் இருக்கணுமா? இன்னும் பல பேரு இல்லீகலா பங்களாதேஷி நேஷனல்ஸ், பாகிஸ்தானி நேஷனல்ஸ். நேற்று தான் 2 பேரோட பேர் சொன்னேன் என்னோட வீடியோல. 1956ஆம் ஆண்டுல இருந்து இங்க வாக்காளர் அடையாள அட்டையோட இருக்காங்க, 1956ல இருந்து இருக்காங்க. அது இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல பிடிபட்டு இருக்கு. செத்தவன் பேர் இருக்கணும், இல்லீகலாக இருக்கிறவங்க பேர் இருக்கணும், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனும் கூடாது. ஆனா போலியான வாக்காளர்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, பிபிடியை போட்டு Rahul Gandhi பாருங்க போலியான வாக்காளர்கள் இருக்காங்க அப்படிங்கிறீங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணாதானே போலி வாக்காளர்களை நீக்க முடியும். சரி, அடுத்து என்ன சொல்றாருன்னு பார்ப்போம்.
சொந்த மண்ணில பிறந்து வாழ்ந்த மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறதை விட பயங்கரவாதம் இருக்க முடியுமா?
अपने ही जन्मभूमि में जहां लोग रहते हैं उन्हें मतदाता सूची से हटाना क्या ये आतंकवाद से भी खतरनाक नहीं है?
இங்க பிறந்துட்டாங்க, பிறந்துட்டாங்கன்னாலே என்றேனும் ஒரு நாள் இறப்பு வரும். இறந்த பிறகும் வச்சிருக்கணுமா? சரி, பர்மனண்டா வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிட்டாங்க, இவங்க அங்க பிறந்திருக்காங்கிறதுக்காக அங்க ஓட்டு வச்சிருக்கணுமா? வச்சிருக்கணுமா? அதான் சொல்றாங்க இவங்க.
எல்லா அடையாள அட்டைகளை வச்சிருந்தாலும் அவங்கள அட்ரஸ் இல்லாதவங்க போல ஆக்குறது அழித்தொழிப்பு தானே.
सभी पहचान पत्र होने के बावजूद उन्हें पता नहीं है, ऐसा दिखाना।
உண்மையிலே காமெடி தாங்க. ஏன் காமெடின்னு சொல்றோம்னா, எல்லா அடையாள அட்டையும் இருந்திருந்தால் உங்களுடைய பேர் அங்க நீக்கி இருக்கவே மாட்டாங்களே. நீங்க எல்லா அடையாள அட்டையும் சமர்ப்பிச்சா உங்களோட பேரை ஏன் நீக்க போறாங்க? Point number 1. Point number 2, அங்க பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க, எல்லா கட்சிக்குமே இருப்பாங்க. அவங்க ஏதாவது அப்ஜெக்ஷன்ஸ் ரைஸ் பண்ணலாம். எலெக்ஷன் கமிஷன் இந்த வந்து ஓட்டு நீக்கிட்டாங்க இவங்க, ஆனா உண்மையிலேயே அங்க வசிக்கிறவங்க இனிமே வேலிடான ஓட்டரா தான் இருக்காங்க என்று அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணா மட்டும்தான் எலெக்ஷன் கமிஷன் அந்த இடத்துல பரிசீலனை பண்ணும். காங்கிரஸுடைய 17,000 பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. 17,000 பேரு கூட ஒரே ஒரு அப்ஜெக்ஷன் கூட ரைஸ் பண்ணல என்று எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. அப்போ நீங்க அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ண மாட்டீங்க, அரசியல் மட்டும் தான் பண்ணிட்டு இருப்பீங்கன்னா இங்கு மக்களுக்காக நீங்க போராடவில்லை, உங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக மட்டும் தான் நீங்க போராடுறீங்க என்பதை மக்கள் உணர்ந்து கொள்வார்கள். கம்யூனிஸ்டுகளுடைய இரட்டை வேடம். ஜிஎஸ்டி வரி விதிப்பு, அந்த டாக்ஸ் ரேட் கட்டு என்று modi சொன்னார்ல இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச் அப்ப, அது பண்ணக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க கேரளா கம்யூனிஸ்ட். ஏன் தெரியுமா? மாநில அரசாங்கத்தினுடைய வருவாய் இதுல பாதிக்கப்படும், அப்பெல்லாம் பண்ணாதீங்க என்று கோரிக்கை வைத்தது உலக உத்தமர்கள் கம்யூனிஸ்டுகள். ஏன்னா இந்த ஜிஎஸ்டி என்று பேசும்போதெல்லாம் தமிழ்நாட்டையும் சரி இந்தியா முழுக்க கம்யூனிஸ்டுகள், இண்டி கூட்டணி எல்லாருமே ஜிஎஸ்டி மக்களை வரியை போட்டு வாட்டி வதைக்கிறது என்றெல்லாம் பேசிவிட்டு மத்திய அரசாங்கம் அதுல டாக்ஸ் கட் என்று அறிவிக்கும் பொழுது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள் என்றால் என்ன அர்த்தம்னா மக்களை இவங்க முட்டாளாக நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஆல்ரெடி நம்ம பார்த்திருப்போம் ஜிஎஸ்டி வரி பகிர்வு எப்படி நடக்கும் என்று. சிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டில எஸ்ஜிஎஸ்டி நேரடியாக ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்துடும், சிஜிஎஸ்டி அதுல 41% மாநில அரசாங்கங்களுக்கு பிரித்து கொடுக்கப்படும். சோ பெரும்பாலான பங்கு நீங்க ஒரு ரூபா ஜிஎஸ்டி கட்டிங்கன்னா அதுல அதிகமான பங்கு ஸ்டேட் கவர்மெண்ட்ஸுக்கு தான் போகுது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகல. அப்போ வரியை குறைச்சிங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்க்கு லாஸ் தானே, அதனால பண்ணக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த முறை யாராவது உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு கம்யூனிஸ்ட் ஜிஎஸ்டி அது இதுன்னு பேசுனாங்கன்னா ஒரே ஒரு கேள்வி கேளுங்க, அதான் குறைக்கிறேன்னு வராங்கல்ல, மக்களுடைய வரிச்சுமை தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு பேசுனீங்கல்ல, அப்போ அரசாங்கத்துடைய வருவாய் தான் இப்ப முக்கியம்னு பேசிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமாவே இருக்காதா அப்படின்னு மட்டும் ஒரே ஒரு கேள்வி கேளுங்க, என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்த சோ கால்ட் INDIA alliance, அவங்க ஒரு அலையன்ஸா இல்லையா அப்படிங்கறத அவங்க தான் முடிவு பண்ணும். ஏன்னா பல்வேறு மாநிலங்கள்ல அவங்களுக்குள்ளேயே அடிச்சுப்பாங்க. ஆனா modi என்று வந்துவிட்டால் மட்டும் ஒன்றாக சேர்ந்துப்பாங்க. இப்பேற்பட்டவங்க அவங்க வந்து சுதர்ஷன் ரெட்டியை விபி கேண்டிடேட்டாக அறிவிச்சாங்க. கேண்டிடேட் ஃபார் வைஸ் பிரசிடென்ட் அப்படின்னு அறிவிச்ச உடனே அவரு நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு ஆதரவு திரட்டுவதற்காக. தமிழ்நாடு கூட வந்தாரு, பல்வேறு மாநிலங்களுக்கு போயிட்டு இருக்காரு. பாஜக இது ஒரு ஐடியாலஜிக்கல் பேட்டில் என்று மல்லிகார்ஜுன கார்கே சொன்னதற்கு ஒரு பதிலாக இவர்தான் சல்வாஜுடும் ஜட்மெண்ட் கொடுத்தது, நக்சல்வாதத்தை ஒழிக்கும் பொருட்டு சல்வாஜுடும் என்ற ஒரு அமைப்பை தொடங்கினால் அதை கலைக்கும் உத்தரவை போட்ட நீதிபதி இவர்தான். சோ இங்கு நக்சல் மைண்ட் செட் கொண்டிருக்காரு Sudharsan Reddy அவர்கள் என்ற ஒரு விமர்சனத்தை வச்சாங்க. இந்த கேள்வியை ஒரு பத்திரிகையாளர் சுதர்சன் ரெட்டி கிட்ட கேட்கிறாங்க. ஹ ஹ ஹ அப்படின்னு ஓடிட்டாரு, கேள்விக்கு பதிலே சொல்லல. இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் Udhayanidhi Stalin அவர்கள்ட்ட போய் நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா இல்லைங்க பாக்கலைங்க பாக்கலைன்னாலும் சொல்லுவாரு. ஆனா அவர்லாம் ஹ ஹ ஹ ஏதோ காமெடி பண்ணிட்டாங்கன்னு நினைச்சு ஓடிட்டாரு.
अभी हुई ना, अभी हुई। मैं इस बहन का धन्यवाद देता हूं जिन्होंने कहा कि आखिरी सवाल है। Thank you so much. चलिए, thank you.
இந்த ட்ரம்ப்போட டாரிஃப் இருக்குல்லங்க, இது குறித்து இந்தியர்கள் மத்தியில என்ன கருத்து இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு சில பேர் இந்தியாக்குள்ளேயே இருந்துகிட்டு அமெரிக்கா தான் மாசு, அமெரிக்கா தான் கிளாஸ், அமெரிக்கா கிட்ட இந்தியா அடிபணிஞ்சிருச்சுலாம் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அது மாதிரி இல்லாம பல உலக தலைவர்களுக்கு modi யினுடைய அருமை தெரிஞ்சிருக்கு, modi எவ்வளவு போல்டான ஒரு கரேஜியஸான லீடர் என்று தெரிஞ்சிருக்கு. இப்படிதான் ஃபிஜியினுடைய பிரைம் மினிஸ்டர், ஃபிஜிங்கிற ஒரு நாடு, அந்த குட்டி நாடு, அதனுடைய பிரைம் மினிஸ்டர் சித்திவேணி ரபுகா என்றவர் அவர் ஒன்று பதிவு பண்றாரு. என்னன்னா, நான் modi கிட்ட சொன்னேன், somebody is not happy with you. I think Trump தான் அவர் குறிப்பிடுறாரு. Somebody is not happy with you, but you are strong enough to weather the discomfort. எப்பேற்பட்ட ஒரு அசௌகரியத்தையும் தாங்கி நிற்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கு என்று ஃபிஜியினுடைய பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு.
What happening out there is impacting on your relationship with the United States of America. The recent announcement of the tariffs and some things that are coming towards Prime Minister Modi direction. I told him the other day, somebody's not very happy with you.
But then you're big enough to weather those discomfort.
பிரேசிலுடைய தலைவர் என்ன சொன்னாரு, பூட்டான் தலைவர் என்ன சொல்றாருன்றா பார்த்தோம். எல்லாருமே modi க்கு அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு தலைவர் என்றெல்லாம் பேசியிருக்காங்க. அந்த ஒரு லிஸ்ட்ல இப்போது ஃபிஜியினுடைய பிரைம் மினிஸ்டரும் பேசியிருக்காருன்னா, modi யை பத்தி உலக தலைவர்கள் ஹீஸ் அ போல்டு லீடர், எப்பேற்பட்ட ஒரு ஆபத்திலிருந்தும் இந்த தேசத்தை பாதுகாக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் என்று உலக தலைவர்கள் பல பேர் நம்புறாங்க. உள்ளூர் தலைவர்கள் ஒரு சில பேர் அவங்க மட்டும் தான் நம்பாம இருக்காங்க. அதனாலதான் மக்கள் அவர்களுக்கு வாக்களிக்காம புறக்கணிச்சுட்டே இருக்காங்க. கடைசி வரைக்கும் அவங்க எதிர்கட்சியா இருக்க வேண்டியதுதான். பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இந்த கொலை செய்தவர்கள், அந்த தீவிரவாத சம்பவத்தை செய்தவர்கள், நம்மளுடைய அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்தவர்கள், அவங்க இன்னுமே நியூட்ரலைஸ் பண்ணப்படாம இருக்காங்களே, சுதந்திரமா சுத்திட்டு இருக்காங்களே என்ற ஒரு கேள்வி நாடு முழுக்க இருந்தது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற வெற்றிகரமான ஒரு ஆபரேஷன் இந்தியா செய்து விட்டது. இருந்தாலுமே ஒரு சின்ன குறை, இந்த குறிப்பிட்ட சம்பவத்தை செய்தவங்களை பழிக்கு பழி வாங்கவில்லையே என்ற ஒரு குறையை தீர்க்கும் விதமாக ஆபரேஷன் மகாதேவ் என்ற இந்த மகாதேவ் ஆபரேஷனை ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வெற்றிகரமாக நம்மளுடைய பாதுகாப்பு படை எல்லாருமே சேர்ந்து செய்து முடித்தாங்க. பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலை செய்தவர்கள் அங்க நியூட்ரலைஸ் பண்ணப்பட்டாங்க, கொல்லப்பட்டார்கள். அந்த ஆபரேஷன்ல ஈடுபட்ட நம்மளுடைய பாதுகாப்பு படையினருக்கு இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் அவங்க எல்லாருமே கூப்பிட்டு வச்சு கௌரவிச்சிருக்காரு. This is how a government should be. அதாவது அவங்க பாராட்டுக்காக, ரெக்கக்னிஷனுக்காக நம்மளுடைய ஆர்மியும் சரி, ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ், சிஆர்பிஎஃப் இங்க யாருமே ரெக்கக்னிஷன் கிடைக்கும் என்பதற்காக பணியாற்றவில்லை, இந்த தேசத்திற்காக பணியாற்றிட்டு இருக்காங்க. பட் ஸ்டில் இந்த ஒரு சின்ன ரெக்கக்னிஷன், இந்த சின்ன பாராட்டு என்பது என்றென்றைக்குமே அவர்களுக்கு இன்னும் ஒரு உந்து சக்தி ஒன்று கொடுக்கும், இந்த தேசத்திற்காக இன்னும் கடுமையாக பணியாற்ற வேண்டும் என்று. ஸோ இந்த தேசத்தினுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக 24 மணி நேரமும் பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சிஆர்பிஎஃப், ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ், ராணுவ வீரர்கள் இவர்களை கூப்பிட்டு கௌரவித்த அமித்ஷா அவர்களுக்கு நம்மளுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம், மத்திய அரசாங்கத்திற்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி congress ஆட்சி காலத்துல இது மாதிரி நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டா கண்ணு கெட்டிய தூரம் வரை நமக்கு நடந்ததாக தெரியவே இல்லை. ஏன்னா தீவிரவாதி ஜாலியா இங்க வந்து குண்டு வச்சுட்டு போயிடுவான், நம்ம தான் அவங்களை பழிக்கு பழி வாங்குறதே கிடையாது. வந்தியா குண்டு வச்சியா போனியான்னு இருக்கணும், எங்களால டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்ட்டு இருந்தது congress அரசாங்கம். ஆனா இப்போது இருக்கக்கூடிய அரசாங்கம் நீங்க அடிச்சா பன்மடங்கு திருப்பி அடிப்போம் என்று இருப்பதனால்தான் இங்கு தீவிரவாத சம்பவங்கள் குறைஞ்சிருக்கு, குண்டு வெடிப்புகள் குறைஞ்சிருக்கு, மக்கள் பாதுகாப்பாக உணர்றாங்க. So hats off to Modi government. இங்க ஒட்டுமொத்த லெப்டிஸ்ட் எக்கோசிஸ்டமும் இல்லீகலாக இந்தியாவுக்குள்ள வந்திருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்காங்க. இது எப்படி சொல்றோம்னா, அஸ்ஸாம்ல இல்லீகல் இமிகிரன்ஸ் ப்ராப்ளம், சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள்ள குடிபெயர்ந்தவங்களுடைய ப்ராப்ளம் எவ்வளவு அதிகமாக இருக்கு என்று எல்லாருக்குமே தெரியும். அவர்களுக்கு ஆதரவாக ஒரு கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. People's Tribunal of Assam, evictions, retentions and the right to belong. அதுல யார் யாரெல்லாம் பேசுறாங்க பாருங்க. Justice Iqbal Ansari, former chief justice of Patna high court, justice Anjana Prakash, Gopal K Pillai, இன்னும் நிறைய பேர், ஹர்ஷ்மந்தர், பிரசாந்த் பூஷன். இந்த ஹர்ஷ்மந்தருக்கும் ராகுல் காந்திக்கு என்ன தொடர்பு என்றெல்லாம் நான் நிறைய எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன் என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோஸ்ல. இந்த ஒட்டுமொத்த எக்கோசிஸ்டமும் லெப்டிஸ்ட் எக்கோசிஸ்டமும் ஒரு கருத்தரங்கம் நடத்துறாங்க, பீப்புள்ஸ் ட்ரிபியூனல் ஆன் அசாம்.
எவிக்ஷன்ஸ், இல்லீகல்ஸ் அங்க வெளியேற்றுறாங்க, பங்களாதேஷ்க்கு திரும்பி போங்கன்னு வெளியேற்றுறாங்க. அது வெளியேற்றக்கூடாதுன்னு ஒரு கருத்தரங்கம் போடுறாங்கன்னா எவ்வளவு திமிரு இருக்கணும் உங்களுக்கு. ஆனா அந்த கருத்தரங்கம் நடைபெறவில்லை. அங்க இருக்கக்கூடிய தேசபக்தர்கள் அங்க போய் முற்றுகையிட்டு அந்த கருத்தரங்கத்தை தடுத்து நிறுத்தி விட்டார்கள். ஏன்னா Bharat belongs to Bharatiyas only. இங்க வந்து வெளியிலேருந்து வரக்கூடியவர்கள், அகண்ட பாரதத்துல நீங்களாம் ஒன்றா இருக்கலாமே என்றெல்லாம் நீங்க பேசலாம். ஆனா இப்ப லீகலி பாருங்க, ஒரு வெளிநாட்டு சிட்டிசன் இந்தியாக்குள்ள வராரு, அதுவும் டூ நேஷன் தியரியை சப்போர்ட் பண்ணி பாகிஸ்தானுக்கு ஆதரவாக வாக்களிச்சு அங்க போயிட்டு இந்தியாவை வெறுத்து விட்டு ஒரு இந்திய வெறுப்பு மனப்பான்மையோடு இந்தியாவுக்குள்ள வருபவர் எப்படி இந்தியாவுல குழப்பத்தை ஏற்படுத்த மாட்டாருங்கிறது என்ன கேரண்டி? அதனால்தான் இந்தியாவுல இல்லீகல் இமிகிரன்ஸ்க்கு எதிரான கடுமையான சட்டத்தை நாங்க போட போறோம் என்று பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் கடந்த சுதந்திர தின உரையில சொல்லியிருக்காரு. சோ அவர் சொன்னதுபடி கூடிய விரைவில் இங்க இல்லீகல் இமிகிரன்ஸுடைய அந்த இஷ்யூவுக்கு ஒரு முடிவு கட்டப்படும். அது என்னென்ன பண்ண போறாங்க என்பதை நமக்கு அப்டேட்ஸ் கொடுத்துட்டே தான் இருக்க போறாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்ஸ் நம்ம சேனல்ல கொடுத்துட்டே தான் இருக்க போறோம். அதனால நீங்க தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.